அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. மதிப்புக்குரிய சிராஜுல் மில்லத் சமுதாய தலைவர் மாமனிதர் ஏ.கே. அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் காலமாகி 25 ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஆனால் அவருடைய பேச்சுகள், அவருடைய எழுத்துக்கள், அவருடைய செயல்முறைகள் இன்னும் நம்மோடு பசுமையாக இருக்கின்றன. நாம் மறக்கவில்லை, மறக்க முடியாது. நாம் ஆம்பூரில் மசல்லும் ஹைஸ்கூலில் படித்து கொண்டிருந்த போது அவருடைய மாத ஏடு மணிச்சுடர் வெளிவந்து கொண்டிருந்தது. அதை நாம் படித்தோம், ரசித்தோம். அவருடைய தமிழால், அவருடைய பேச்சால் கவரப்பட்டோம். அந்த ஞாபகங்கள் இப்போதும் நம்மிடையே இருக்கின்றன. அவர் காலமான போது அவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அடியேன் எழுதிய நான் கண்ட சிராஜுல் மில்லத் என்ற கட்டுரையை நான் இப்போது உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். அதை படிக்கிறேன், கேட்பீராக. நான் கண்ட சிராஜுல் மில்லத். சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்களின் மறைவு ஈடு செய்ய முடியாதது. இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஊக்கமும் ஆக்கமும் தந்து வந்த அவர் இன்று நம்மிடையே இல்லை. ஆனால் அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள், செயல்முறைகள் நம்முடைய ஒளிவீசிக்கொண்டே இருக்கும். இறை அருளால் அவரிடம் கல்வி ஞானமும் மன உறுதியும் சமுதாய அக்கறையும் தைரியமும் இருந்ததால் முஸ்லிம் சமுதாயம் எப்போதும் பெருமைப்படக்கூடிய தலை சிறந்த தலைவராக இருக்கிறார். அல்லாஹ்வின் நாட்டப்படி மறைந்திருக்கிறார். மத நல்லிணக்கம். சிராஜுல் மில்லத் பல மதங்களையும் வகுப்புகளையும் சேர்ந்த தமிழக மக்களிடையே நல்லிணக்கம் வளர பாடுபட்டார். அவர் எப்போதும் முஸ்லீம் லீகராகவே இருந்து அக்கட்சிக்கு பெருமை தேடிக் கொடுத்தார். அவர் முஸ்லிம்களை பல கட்சிகளோடு தொடர்பு கொள்ளச் செய்து மக்களின் பொது பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் நம் நாட்டு ஜனநாயகம் வேரூன்றவும் பாடுபட்டார். சமத் சாஹிப் அவர்கள் தமிழ் பிரியராக இருந்தார். ஆனால் எந்த மொழியையும் வெறுக்கவில்லை. 1969இல் புது டெல்லியிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கும் ஆங்கில வார ஏடான ரேடியன்ஸுக்கு முதல் ஆசிரியராகவும் நம் நாட்டு சுதந்திரத்துக்கு முன் சென்னையிலிருந்து வெளியிடப்பட்டு வந்த டெக்கன் டைம்ஸ் என்ற பத்திரிகைக்கு கடைசி ஆசிரியராகவும் இருந்த Meet Mister Jinnah, Nehru the Man போன்ற நூல்களை எழுதிய ஏ ரோஃப் சாஹிப் அவர்களை ஆசிரியராக கொண்ட கிரசன்ட் என்ற வார ஏட்டை துவக்கினார். 6 ஆண்டுகள் சிறப்பாக வெளிவந்த இப்பத்திரிகை ரோஃப் சாஹிப் அவர்கள் காலமான பிறகு நிறுத்தப்பட்டது. இதை மறுபடியும் ஆரம்பிக்க வேண்டும் என்பது சமத் சாஹிப்பின் ஆவாக இருந்தது. அவர் உயிரோடு இருந்திருந்தால் இது அவசியம் நடந்திருக்கும். சமுதாயத்திற்கு தேவையான இதை இப்போது யார் செய்யப்போகிறார்களோ? மொழிகளின் சங்கமம். சமத் சாஹிப் அவர்களின் குடும்ப வாழ்க்கையும் இஸ்லாமிய சமத்துவத்திற்கும் சகோதரத்துவத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாகும். அவர் வீட்டில் தமிழ், உருது ஆகிய இந்த இரு இனிய மொழிகளை பேசக்கூடியவர்களின் சங்கமம் ஆகியிருக்கிறது. தமிழக முஸ்லிம்களை பொறுத்தவரையில் இந்த இரு மொழிகளும் நமக்கு இரு கண்கள் போல என்று சிராஜுல் மில்லத் கூறி வந்தார்கள். அவரிடம் மொழி வெறி அல்ல, மொழி உணர்வு, மொழிப்பற்று மட்டுமே இருந்தது. அவர் தமிழ் மொழியின் அருமை பெருமைகளை தம் பேச்சிலும் எழுத்திலும் எடுத்துரைத்து வந்தார். தமிழ் இலக்கியத்திற்கு முஸ்லிம்கள் ஆற்றியிருக்கும் தொண்டை கண்டு பூரிப்படைந்தவராக இருந்தார். தமிழ் காவலராக இருந்தார். அவருடைய தமிழ் பேச்சை கேட்டு ஆனந்தமடையாத தமிழரே இருக்க முடியாது. சட்டமன்ற இரங்கல் பேச்சில் தமிழக முதல்வர் கருணாநிதி அவர்கள் கூட மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று நின்றுவிட்டது என்று கூறி மறைந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். சமத் சாஹிப் அவர்கள் முஸ்லிம்களின் ஒற்றுமைக்காக பாடுபட்டார், செயல்படுத்தி காட்டியவர்கள். உருது மொழியை தாய்மொழியாக கொண்ட முஸ்லிம்களை சம்பந்தி ஆக்கிக் கொண்டவர்கள். பிளவு சக்திகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள். ஒற்றுமையின் கயிற்றை இறைவன் கூடியபடி முஸ்லிம்களை உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் செயல்படுத்தியும் வந்தவர்கள். அவர் திருக்குரான் தமிழில் மொழிபெயர்த்த தம் தகப்பனாராகிய மௌல்வி அப்துல் ஹமீத் பாகவி சாஹிப் அவர்களுக்கு மொழிபெயர்ப்பில் உதவியவர்கள். அவருடைய இஸ்லாமிய பேச்சுகளும் எழுத்துகளும் எல்லோரையும் கவர்ந்தன. அவர் ஆசிரியராக இருந்து வெளியிட்டு வந்த மாத ஏடான மணிவிளக்கு தமிழ் இலக்கியத்திற்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக அமைந்திருந்தார். படிக்க படிக்க இனித்தது, நல்ல கருத்துக்களை கொண்டதாக இருந்தது. கல்வித்துறையில் அவர் சேவை சிறப்பானது. தென்னிந்திய முஸ்லிம் கல்விச் சங்கத்தின் தலைவராக இருந்து புதுக்கல்லூரியின் வளர்ச்சிக்கு காரணமாக இருந்திருக்கிறார். இன்னும் பல கல்வி சங்கங்களுடன் அவர் தொடர்பு இருந்தது. சமீபத்தில் நடந்த தமிழக முஸ்லிம் கல்வி சங்கங்களின் கூட்டமைப்பான ஓமிய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்புரை ஆற்றிய பிரபல மூத்த வழக்கறிஞரும் பொதுநல சேவகருமாகிய ஹபீபுல்லா பாஷா சாஹிப் அவர்கள், அல்ஹாஜ் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் ஓமியத்தின் தொடக்க காலத்தில் இருந்து தொடர்ந்து அதன் வளர்ச்சியில் ஆர்வம் காட்டி வந்ததை பாராட்டியிருக்கிறார். அந்த மாமனிதரை பின்பற்ற நாம் முயற்சிப்போமாக. இஸ்லாமிய சமுதாயம் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. அவருடைய மறைவு ஈடு செய்ய முடியாதது. இறைவன் அவரை தம் நல்லடியார்களின் கூட்டத்தில் சேர்த்து அருள் புரிய நாம் எல்லோரும் துவா செய்வோமாக. ஆமீன்.